ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, bakyalakshmi சீரியல் வந்து விஜய் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு வருஷத்துக்கு மேலே வந்து ஓடிக்கிட்டுருக்கு. பொதுவாக அந்த ஒரு சீரியல் வந்து ஹிட் ஆகுதுங்கிறது வந்து லேசுப்பட்ட காரியம் இல்லை. நாலு வருஷத்துக்கு மேலேயே டிஆர்பியில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து நாலு வருஷமாக வந்து சக்கை போட்டு பத்தாவது இடத்துக்குள்ளே வந்து மக்கள் வந்து சில மக்கள் வந்து நாள் ஆக ஆக இத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்னு வெறுத்தாலும் அங்கே அந்த பாக்கியலட்சுமிக்கு அப்படின்னு சொல்லி ஏராளமான ரசிகர்கள் வந்து இருந்தாங்க. அதனால் அந்த சீரியல் வந்து பார்த்திங்கன்னா சக்கப்போடு போட்டுதுன்னு சொல்லலாம். இருந்தாலும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தயவுசெய்து இந்த சீரியலில் முடிங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அரைச்சமாவே அரைக்கிறது அப்படி ரெண்டு வருஷத்துக்கு மேலே வந்து ஆச்சு. ஆரம்பத்தில் கோபிலாம் வந்து ரொம்ப பரபரப்பாக வந்து பேசினார், ராதிகா பாக்கியலட்சுமி. இருந்தாலும் சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தோட இந்த சீரியலை முடிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இறுதி நாள் ஷூட்டிங் வந்து நட நடந்திருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு நாளில் வந்து வெள்ளிக்கிழமையோட முடிய போகுது. இறுதி நாள் ஷூட்டிங் வந்து நடக்கிறதுனால அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஹீரோயின் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கண்கள், சுசித்ரா தான் வந்து ஹீரோயினாக இதில் நடிக்கிறாங்க, அம்மாவை நடிக்கிறவங்க அப்படியே கண் கலங்கிருக்காங்க. எனக்காக மக்கள் வந்து எவ்வளோ ஆதரவு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நாலு வருஷத்துக்கு மேலே ஓடி இருக்குது. நினைக்கும் போது இந்த சீரியல்லேருந்து முடிய போகுதுன்னு நினைக்கும் போது என்னால் முடியலை சொல்லி கண் கலங்கி அழுதுருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்க நாலு வருஷமாக அந்த ஒரே இடத்துல இருந்துட்டு அந்த சீரியலுக்காக நடிச்சுக்கிட்டு இன்றைக்கி இந்த சீரியல் முடிய போகுது அப்படின்னு நினைக்கும் போது அவங்க மனசு வந்து என்ன பாடுபட்டிருக்கும், கண் கலங்கி அழுதுருக்காங்க. இறுதி நாள் ஷூட்டிங் வந்து நடந்து போச்சு. இப்போ இதை பற்றி தான் வந்து வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதை பற்றி தான் எல்லாருமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த சீரியல் வந்து முடிவுக்கு வருமா வராதா அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே ரெண்டு மூணு மாதமாகவே இருந்தது சொல்லலாம். ஏன்னா ஒரு சிலர் வந்து சீரியல் முடியும்னு சொன்னாங்க, ஒரு சிலர் முடியாதுன்னு சொன்னாங்க, தயவுசெய்து முடிங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வழியாக அந்த சீரியல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த சீரியல் வந்து முடிக்க போகிறாங்க. ஒரு சிலர் வந்து சந்தோஷமாக இருந்தாலும் நிறைய பேர் வந்து இந்த சீரியலை மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. எனக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த bakyalakshmi சீரியல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சேனலில் போட்டு எனக்கு நிறைய பணம் வந்து சம்பாதிச்சு கொடுத்துருக்கு சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கூட வந்து ஒரு வீடியோ வந்து போயிருக்கு. அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா இந்த சீரியலுக்குன்னு மக்கள் வந்து விஜய் டிவி சீரியல் போட்டாலே வந்து சேனல் ஆயிரும்னு சொல்லலாம். அந்த அளவு முத முதல்ல எனக்கு சேனல் வந்து ஓஹோன்னு வந்துச்சு அப்படின்னாலே இந்த விஜய் டிவி சீரியல் போட்டதுனால தான் சொல்லலாம். அந்த அளவு விஜய் டிவிக்குன்னு ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. இப்போ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கண்களை இருக்காங்க. ஒரு சிலர் சொன்னாலும் சரி, இந்த சீரியல் முடிய போகுதே சொல்லி ஷூட்டிங் இறுதி நாள் ஷூட்டிங்கில் எல்லாருமே அந்த கண்கள் இருக்காங்க. இந்த சீரியல் இந்த சீரியல் வந்து இன்னும் இருக்காதுன்னு சொல்லிட்டு அதுக்கு பின் ம மகளே மருமகளே அப்படின்னு ஒரு புதுசாக வந்து ஒரு சீரியல் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த புது சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த சீரியலோட எல்லாமே கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுவேன். ஏன்னா இப்போ வந்து புதுசாக மானிட்டேஷனுக்காக க முகம் வச்சு ஒரிஜினல் தான் பேச சொ சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் வந்து பேசுகிறேன். தயவுசெய்து ஆதரவு கொடுத்து வந்து எல்லா வீடியோவையும் தயவுசெய்து பாருங்கள். தினமும் வந்து பார்த்திங்கன்னா இன்னிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா தினமும் ரெண்டு மூணு வீடியோ வந்து கண்டிப்பாக லாங் வீடியோ போடுவேன். மறக்காமல் பாருங்கள். ஆதரவுக்கு நன்றி, வணக்கம்.